குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவானது இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு அந்த குரு பெயர்ச்சியினுடைய காலத்திற்கு முன்னதாகவே தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடி அவருடைய பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொஞ்சம் முன்னதாகவே கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். காரணம், குரு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கிரகம். அந்த கிரகம் அடுத்த வீட்டுக்கு போகிறதுக்கு நுழையறதுக்கு முன்னாடியே தன்னுடைய நிழலை, தன்னுடைய அந்த தாக்கத்தை அந்த அடுத்த வீட்டு மேலே ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனால மாறுபட்ட பலன்களை பல ராசி லக்ன நேயர்கள் அனுபவிப்பாங்க. துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு நேயர்களே, இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்து நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். துலா ராசி லக்ன நேயர்களுக்கு நேயர்களே, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு குரு பகவான் ஏழாம் இடத்துல கடந்த ஒன்பது பத்து மாதங்களாக சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இப்போ இந்த கடைசி தொண்ணூறு நாட்கள் இந்த ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்திற்கு நகரக்கூடிய அந்த தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருவார். சரி, அப்போ பலன்கள் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் குரு இருந்தால் எப்படி நடக்குமோ, ஏழுல நடந்தாலும், அதாவது ஏழாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் இந்த ரெண்டுக்கும் சேர்த்து என்ன பலனோ அது ரெண்டும் கலவையாக நடக்கும். அவ்வளோதான். புரியுதுங்களா? சரி, அப்போ இந்த கலவையான பலன் என்ன அப்படின்ட்டிங்கன்னா, முதல் விஷயம், ஏழாம் இடத்தில் உங்களுக்கு துலாத்துக்கு குரு பகவான் திருமண பிரச்சனைகளை பெருமளவு ஏற்படுத்திட்டு இருந்தார். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏழில் குரு வரும்போது குரு பலன் ஏற்பட்டு திருமணம் நடக்கும்னு. உண்மைதான். அந்த ஏழாம் இடம் சுபத்துவம் அடையும்ன்றது ஒரு வகையில் உண்மைதான். குருவினுடைய அமைப்பால் திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்த நேயர்களுக்கு திருமணம் நடந்துரும், அதெல்லாம் இருக்குது. ஆனால் திருமணம் ஆல்ரெடி நடந்து முடித்த நேயர்களுக்கு, திருமண வாய்ப்பு ஆல்ரெடி வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஆறுக்குரியவராக குரு இருக்கிறதுனால, அதாவது ஆறு ஆறாம் இடம்ன்றது ஏழுக்கு விரயம் அப்படின்றது, அந்த இடத்திற்கு உரியவராக குரு வர்றதுனால ஏழாம் இடத்திற்கு குரு வரும்போது கணவர் அல்லது மனைவிக்காக மருத்துவ செலவுகளையும் அல்லது வேற ஏதாவது ஒரு வகையில் செலவுகளையும் அல்லது இவர்களுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்துவார். அப்படிதான் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு வேலையும் செய்கிறாரு. ஒன்று, ரொம்ப காலமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு டக்குன்னு நடத்தி வச்சிடவும் செய்கிறாரு. ரெண்டு, கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குன்றவங்களுக்கு திடீர்னு பிரச்சனையும் கொடுத்துட்றாரு. இந்த ரெண்டு விஷயத்தையுமே குரு செஞ்சிடுறாரு. எப்போ? ஏழாம் இடத்துல. இந்த கடந்த ஒன்பது மாசமும் அப்படிதான் இருக்காரு. எட்டாம் இடத்திற்கு குரு நகர போறார் இல்லையா? அப்ப அந்த பலன்கள் என்ன? துலா ராசி லக்னத்திற்கு குரு வந்து துர்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஆறா ஆறாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக வர்றாரு. இன்னொன்று என்னன்னா, இந்த ஆறுக்குரியவராக வரும்போது குரு கெடுதலை செய்யறதுக்கான அமைப்பில் இருக்கக்கூடியவர் துலா ராசி லக்னக்காரங்களுக்கு. கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடமான ரிஷபத்தில் வந்து மறைவு அமைப்பை அமை அடைய போகிறார். மறைவு அமைப்பு அப்படின்றது துஷ்தானாதிபதிகளுக்கு நல்லது. விபரீத ராஜயோகம். உதாரணத்திற்கு ஆறுக்குரியவர் எட்டு பன்னெண்டிலோ, எட்டுக்குரியவர் ஆறு பன்னெண்டிலோ, பன்னிரெண்டுக்குரியவர் ஆறு எட்டிலோ மறைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அந்த பழைய ஜோதிட புலிப்பாணி சித்தர்னுடைய அந்த ஏட்டு சொற்களுக்கு இணங்க சில நற்பலன்களை ஏற்படுத்துவார். அடிக்க வர்றவன் யார்கிட்டையாவது அடி வாங்கி கீழே விழுந்துட்டான்னா என்ன ஆகும்? உங்களுக்கு அடி மிச்சமாகும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இது. ஸோ எட்டாம் இடத்திற்கு குரு வருவதால் குடும்ப வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் தேவையற்ற குழப்பங்களும் மனஸ் மனஸ்தாபங்களும் கஷ்டங்களும் வீண் விரயங்களும் தவிர்க்கப்படும். கணவன் மனைவி இவங்களுக்கு இடையில இருந்த நீண்ட கால பூசல், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக திருமண வாழ்க்கையில் ஒரு தெளிவான நிலை இல்லாமல் இழுத்துக்கிட்டே இருந்த நபர்களுக்கு அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். டைவர்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு அது சரியாயிடும். எட்டாம் இடத்திற்கு குரு வருவதால் அவருடைய பார்வையும் அதற்கு இணையாகவே எட்டிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் விழுகிறது. அப்போ விரயம், செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் என்ன சுப செலவு, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, வீட்டுக்கு நகை சேர்த்துறது, பிள்ளைகளுக்கு சொத்து வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுபமான செலவு, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, ஆக்சிடென்ட்டுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி இல்லை, நற்செலவுகள் ஏற்படும். இரண்டாம் இடத்திற்கு குருவின் பார்வை. செலவுகள் எப்படி அதிகரிக்கிறதோ அதே போல வருமானமும் கையில் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மேன்மையடையும். வாக்கு பலிதம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு சமுதாயத்தில் அல்லது குடும்பத்தில் மரியாதை கிடைக்கும். நீங்கள் வாயை வச்சு வேலை பார்க்குறவராக இருந்தால், பேச்சாளரோ அல்லது சிங்கரோ அல்லது ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறவராகவோ வக்கீலாவோ இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். புரிஞ்சதுங்களா? நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு குரு பார்வை ஏற்படுது. ஆரோக்கியம் மேன்மையடையும். மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கவங்களுக்கு அதனுடைய வீரியம் குறைந்து மருந்து மாத்திரை குறைவாக எடுத்துக்கிற அளவுக்கு வந்துடும். ஆரோக்கிய செலவுகள் குறையும். மன நிம்மதி கிடைக்கும். அம்மாவினுடைய ஆரோக்கியம் அல்லது அம்மாவினுடைய அந்த மனக்கசப்பு, கஷ்டம் அந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு அது சரியாக போயிடும். தாய் வீட்டோட சங்கடமாக இருந்தவங்க, இணக்கம் இல்லாத சூழலில் புருஷன் வீட்டோட புருஷன் வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போய் தாய் வீட்டோட பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அது சரியாகும்.
கல்வி நிலை மேம்படும். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேற பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்வி நல்லாயிருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். இதுதான் துளாராசி லக்ன நேயர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்கள் குரு பகவான் வரக்கூடிய இந்த அமைப்புகள் ஏற்படுத்த போகிற விஷயங்கள். சரி, இப்போ viruchiga rasi அல்லது லக்ன நேயர்களுக்கு, viruchiga rasi லக்னம் ரெண்டுக்குமே வரலாம். இப்போ விருச்சிகத்திற்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாருங்க. உங்களுக்கு ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த ஆறாம் இடம் குருவுக்கு நட்பு வீடாக வந்ததுனால பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இந்த குருவால் ஏற்படலை அப்படின்னு வேணால் இந்த viruchiga rasi நேயர்களுக்கு கடந்த ஒன்பது மாதங்களாக சொல்லலாம். இப்போ ஏழாம் இடத்திற்கு குரு வர்றாரு. இதுல ஏழாம் இடத்துக்கு குரு போறதுனால நன்மை அதிகம் கிடையாதுங்க. அந்த குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை நேரடி பார்வையா பார்க்கறது மிக மிக நன்மை. இதுதான் விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, குருவினுடைய முழு பார்வை கோடி தோஷ நிவர்த்தியை செய்யும். அப்போ வேற கிரகங்களுடைய தாக்கத்தாலேயோ கஷ்டத்தாலேயோ மனக்குழப்பத்தால ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த இந்த viruchiga rasi லக்ன நேயர்களுக்கு குருவின் முழு பார்வை இந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். பல வகையிலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும். பல வகையிலையும் நன்மைகள் கிடைக்கும். பல வகையிலையும் உங்களுடைய வாழ்வு மேன்மை அடையும். புரிஞ்சதுங்களா? தன்னம்பிக்கை, தைரியம், தலைப்பகுதியில் பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகிறது. சிலருக்கு புத்தி சுவாதீன கோளாறுகள் இருந்தால் அது சரியாகிறது. சரிங்களா? கண் பார்வை பிரச்சனைகள் அது சரியாகிறது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புரிஞ்சதுங்களா? ஸோ இதுதான் இந்த குரு பகவானுடைய இந்த ஏழாம் இடத்திற்கு நகரக்கூடிய அந்த அமைப்பினால் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இதே போல குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறாருங்க. மிக மிக சிறப்பான அமைப்பு. லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை பொருளாதார வளர்ச்சி, சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, அம்மா வழி, அப்பா வழி, தாத்தா வழி, பாட்டி வழி சொத்து ஏதாவது கைக்கு வருது. எப்பயோ உங்கள் அப்பா எதுலையோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சது இன்னைக்கு அது கொஞ்சம் ஒரு லம்ப்சம் அமௌண்ட்டாக கைக்கு வருது, ஒரு பெரிய தொகை, அல்லது அதற்கு இணையான ஏதோ ஒரு லேண்டோ அல்லது ஜுவல்ஸோ அல்லது ஏதோ ஒன்று செட்டில்மெண்ட்டோ அல்லது ஒரு கேஸ் முடிஞ்சு காசோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய தொகை கைக்கு வர வாய்ப்பு உள்ளது. உயர்கல்வி மேன்மையடையும். காதல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திருமணத்துல போய் முடியும். ஐந்துக்குரிய குரு காதலை குறிக்கக்கூடியவர் ஏழாம் இடமான திருமணத்திற்கு குறிக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது காதலை திருமணம் மூலமாக முடிச்சு வைப்பார். புரிஞ்சதுங்களா? ஸோ காதல் பண்றவங்களுக்கு திருமணம் ஆகி கல்யாணம் ஆகிறது நிறைய சான்ஸ் இருக்கு. அப்படி பார்த்தா viruchiga rasi லக்னக்காரங்க க இப்போ காதலிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த டைம்ல திருமணம் நடந்துருமானா கிடையாது. அந்த முயற்சிகளை எடுத்து அந்த வயசு குரூப்பில் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஓரளவுக்கு தசைபுக்தியெல்லாம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்தால் உங்களுக்கு நடந்துடும்.
ஷேர் மார்க்கெட், கூட்டு தொழில், கிரிப்டோ கரன்சி, பங்கு வர்த்தகம், ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய யூக வர்த்தகத்தில் நல்ல வருமானங்கள், நல்ல வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும். ஸோ மொத்தத்தில் விருச்சிகத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, பயப்படவே தேவையில்லை, அருமையாக இருக்குது. சரிங்களா? குருவினுடைய அமைப்பு நல்லது தான். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. அது புதிய முயற்சிகள், புதிய நபர்கள், பெரிய பெரிய நபர்களுடைய பழக்க வழக்கம், நெட்வொர்க்கிங், பேச்சுவார்த்தை, கான்டாக்ட், கம்யூனிகேஷன் இதை அதிகப்படுத்தும். புரிஞ்சதுங்களா? ஸோ இப்படி பல தரப்பட்ட அமைப்புகளை இந்த குருவினுடைய பார்வை சிறப்பாகவே உங்களுக்கு மாற்றி தருது. நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். இப்போ கடைசியாக தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு வருவோம். தனுசுவை ராசியாகவும் லக்னமாகவும் கொண்ட நேயர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு இந்த கடந்த வருஷம் பெரும்பாலான ஒரு அமைப்பில் ராகுவால் பாதிக்கப்பட்டார், சண்டால யோகம். அதனால் நிறைய தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகள் மன நிம்மதி இல்லாமல் போகிறது, பிள்ளைகளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போகிறது, பிள்ளைகளை விட்டு பிரியறது, பொண்டாட்டி புருஷன் தகராறு, அதனால் குழந்தைங்களை பிரியறது, இந்த மாதிரி அமைப்புகளை தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு நிறைய கொடுத்தாரு. சில தனுசு ராசி லக்னக்காரங்க கன்சீவ் ஆகாமல் டெஸ்ட் டியூப் பேபி போனது, அது செலவு நிறையா வந்தது, இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்பட்டுச்சு. புரிஞ்சதுங்களா? ஆனால் தனுசு ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த தொண்ணூறு நாட்கள் குரு பகவான் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு நகர்றாரு. ஆறாம் இடம்ன்றது குருவுக்கு அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் லக்னாதிபதியாகவும் வர்றாரு. அப்போ அவருக்கு அவ்வளோ சிறப்பான அமைப்பு ஆறாம் இடம் கிடையாது. இருந்தாலும் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடத்திற்கு குரு போய் சத்ரு எதிரிகள் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துறாரு. ஏன்னா குரு தான் இருக்கிற இடத்தை கெடுப்பாருங்க. ஸோ அப்போ அந்த ஆறாம் இடத்திற்கு குரு போகும்போது எதிரிகள் அழிவார்கள். புரியுதுங்களா? அல்லது அவர்களால் இருந்த பிரச்சனைகள் மறைமுகமாக இருந்தது நேரடியாக வெளில வந்து சொல்யூஷன் கிடைச்சிரும். இவன் எதிரினே தெரியாமல் இருந்த உங்களுக்கு இவன் தான் எதிரின்னு தெரிஞ்சு அவனை அழிக்கவும் செஞ்சிடலாம், அல்லது அவனுக்கு ஒரு எண்டு கார்டு போடவும் செய்யலாம், அவனை விட்டு விலகவும் செய்யலாம். அதுதான். ஸோ அவன் அவன் யாருன்னே தெரியாமல் நம்ம பயந்துக்கிட்டு, அல்லது யார் நமக்கு கெடுதல் பண்ணுறானே தெரியாமல் இருந்த காலம் ஒரு பக்கம், இவங்க தான் இப்படி தான் தெரிஞ்சு அதுக்கு ஒரு முடிவு எடுத்து நல்ல அமைப்புகளில் போகிறது மறுபக்கம். ஸோ அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடியது. புரிஞ்சதுங்களா? சரி, இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து கடன்களை குறைப்பார். சிலருக்கு புதுசாக வீட்டு கடன் இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல சுபகாரியத்திற்காக ஒரு கடன் வாங்கலாம். என்ன, ஆனால் ஒரு கடன் குறைஞ்சுதான் அடுத்த கடன் வரும். கடனுக்கு மேலே கடன் வராது, பெரும்பாலும் வராது. சரிங்களா? அப்படி உங்களுக்கு ஒரு வேளை வருதுன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏதோ பெரிய கஷ்டமான சூழல், ஜாதக தசை புக்தி ஏதாவது இருக்குதான்னு தெரியாது, பார்த்துக்கோங்க.
ஸோ கடனுடைய தொல்லைகள் கொஞ்சம் குறைய தான் செய்யும். அதே போல் நோய்களால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு நோய் தாக்கமும் நிச்சயமாக குறைஞ்சு நல்ல மதிப்புகள் ஏற்படும். சேவைத்துறை, சர்வீஸ் செக்டாரில் வேலை பார்த்துட்டு இருக்க நபர்கள், இந்த மாதிரி இந்த ட்ரஸ்ட்டு, ஆசிரமங்கள், பாதுகாப்பகங்கள், அனிமல் வெல்ஃபேர், ஆர்ஃபனேஜ், இந்த மாதிரி மக்கள் சேவை, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது அந்த குருவினுடைய பார்வையானது ஆறிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. ஸோ இது ஒரு சிறப்புங்க. தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வைன்றது மிகச் சிறப்பு. இது ஒன்று. ரெண்டாவது, பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குது. சுப விரயங்களும் சுபகாரியங்களுக்காக செலவுகளும், ஃபாரின் போகிறது, வெளிநாடுகளுக்கு போகிற அமைப்பு, வெளிநாடுகள்லேருந்து நல்ல வ வளர்ச்சி அல்லது பண வரவு ஏற்படுற அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. கையில் பொருளாதாரம் தாராளமாக புழங்கும், காசு பணம் புழக்கம் அதிகரிக்கும். அருமையான சிறப்பானதொரு அமைப்பு நேயர்களே. ஸோ தனுசு ராசிக்காரங்களும் அவ்வளோ சிறப்பு இல்லைனாலும் கூட பயப்பட வேண்டாம். குரு பார்வை உங்களுக்கு நன்மையை கொடுத்துருது, நல்லா இருக்கு, பயப்படாதீங்க. அது போக சனியினுடைய அமைப்பு, ராகு அமைப்புலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னும் போது பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, இதுதான் மூன்று ராசிகளுக்குமான இந்த தொண்ணூறு நாட்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த தொண்ணூறு நாட்களில் நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. அல்லது தொண்ணூறு நாட்கள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுனாலும் கமெண்ட்ஸில் எழுதுங்க. சார் இப்போ தான் ஆரம்பிக்குது, எனக்கு வந்துருச்சு அப்படின்னு நான் கமெண்ட் போடுங்க. அப்போ தான் உங்களை போல் இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் போய் சேரும், அவங்களுக்கும் பாசிட்டிவாக ஒரு ஃபீல் கிடைக்கும். சரிங்களா? சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும், உங்களுக்கு ஜாதகம் வெரிஃபை பண்ணணும் அல்லது பொருத்தம் பார்க்கணும், இந்த மாதிரி ஏதாவதுனாலும் தயங்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கு பலன்களை நாங்கள் தருகிறோம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமகோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.